ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் வேதம் கொடுக்கப்பட்டதில் கடைசி சமுதாயம், தூதர் அனுப்பப்பட்டதிலும் கடைசி சமுதாயம், நம்முடைய சமுதாயம் இருப்பதில் கடைசி சமுதாயம். நமக்கு முன்னால் வேதங்கள் அருளப்பட்ட சமுதாயம் உண்டு, நமக்கு முன்னால் தூதர்கள் அனுப்பப்பட்ட சமுதாயம் உண்டு. ஆனால் நன்மையுடைய இபாதத்துடைய விஷயத்தில் நாம் தான் எல்லோரை விடவும் முந்தியவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உண்மைதான். சனிக்கிழமை என்பது யூதர்களுடைய நாள், ஞாயிற்றுக்கிழமை என்பது கிறிஸ்தவர்களுடைய நாள், வெள்ளிக்கிழமை என்பது நம்முடைய நாள். நம்முடைய இபாதத்துகளுக்கு பிறகுதான், நம்முடைய வெள்ளிக்கிழமைக்கு பிறகுதான் யூதர்களானாலும் நசாராக்கள் ஆனாலும் இபாதத்துடைய இபாதத்துடைய விஷயத்தில் நமக்கு பின்னால் தான் அவர்கள் வருகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படி மறுமை நாளில் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் முதற்கட்டமாக விசாரித்து முதற்கட்டமாக சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுவார்கள் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.